ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வீட்டு தோட்டம் மாடி தோட்டத்தில் கீரை வளர்க்குறத பற்றி தான் பார்க்க போகிறோம். புதுசாக தோட்டம் வைக்க போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் கீரையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது எதுக்குன்னா கீரை வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக அறுவடை செஞ்சிடலாம். எது செஞ்சாலுமே நமக்கு சீக்கிரமாக ரிசல்ட் கிடச்சிதுன்னா நமக்கு இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்ட் வரும். இன்னும் நிறைய நிறைய புது புது செடிகள் வைக்கணும்னு ஆசை வரும். அதான் எப்போவுமே பிகினர்ஸ் ஃபஸ்ட்டு கீரை வளர்க்கலான்னு சொல்கிறேன். இந்த கீரையை தொட்டியில் க்ரோ பேக்கில் வளர்க்கலாம். எல்லாத்த விட பெஸ்ட் மண் தரையில் வளர்க்குறது தான். ஏன்னா தொட்டியில் க்ரோ பேக்கில் வளர்க்கும்போது கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்தணும். இதுவே நாம் தரையில் விதைச்சோம் அப்படின்னா அதிகமாக கவனம் செலுத்த தேவையில்லை. இதுக்கு எந்த மாதிரி மண்கலவை தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 70% அளவுக்கு செம்மண், 20% கொக்கோபெட், அப்புறமா ஒரு 10% அளவுக்கு உயிர் உரம் சேர்த்துக்கலாம். கீரைக்கு மட்டும் எப்போவுமே அதிகமாக கொக்கோபெட் போட வேண்டாம். எப்போவும் ஈரமாக இருக்கிறதுக்காக தான் நம்ம இந்த கொக்கோபெட் யூஸ் பண்ணுறோம். ஆனால் கீரைக்கு அதிகமாக ஈரம் தேவையில்லை. ஸோ கொக்கோபெட் கம்மியாக போட்டால் போதும். அப்புறமா கீரை விதையை தேர்ந்தெடுக்கும்போது ஹைப்ரிட் இல்லாமல் நாட்டு விதையானு பார்த்து தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப நல்லது. விதைகளை ஒரு தடவை கடையில் வாங்கினா போதும். அடுத்து அந்த செடியிலேருந்தே தேவையான விதைகளை நாம் எடுத்துக்கலாம். கீரை விதைகளை எப்படி விதைக்கணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக விதைக்கலாம். ஒன்று சாம்பல் மணல் கூட கலந்து ஈவனாக தூவி விடலாம், எல்லா பக்கம் படுற மாதிரி. அப்படி இல்லைன்னா கோடு போட்டு நம்ம வீட்டில் எப்படி கோலம் போடுவோமோ அதே மாதிரி அந்த விதைகளை எடுத்து அந்த கோடு மேலேயே போடலாம். எதுக்காக விதைகள் கூட சாம்பல் ஆட் பண்ணுறோன்னா எந்த ஒரு பூச்சி தாக்குதலுமே வராது. அந்த காலத்துலலாம் நம்மளோட முன்னோர்கள் இந்த சாம்பலை தான் பூச்சி விரட்டியாக பயன்படுத்தியிருக்காங்க. எதுக்காக மணல் சேர்க்குறோன்னா எல்லா இடத்துலையுமே விதைகள் ஒன்று போல் விழும். ஒரு இடத்துல அதிகமாக ஒரு இடத்துல கம்மியாக விழாது. எல்லா இடத்துலையும் விதைகள் சமமாக இருக்கும். கீரை விதைகள் வாங்கும்போது நம்ம வீட்டு பக்கத்துலேயே நாட்டு விதைகளான பார்த்து வாங்கலாம். ரொம்ப கம்மியான ரேட்லேயே கிடைக்கும். ஆனால் அதை விட்டுட்டு ஆன்லைன் ஷாப்பிங்கில் ஹைப்ரிட் விதையை அதிகமான காசு கொடுத்து வாங்க வேண்டாம். விதைகளை விதைக்கும் போதே கொஞ்சம் அதிகமாகவே விதைக்கலாம். ஏன்னா பாதி சரிஞ்சு போயிடும், பாதி கருகி போயிடும். விதை விதைச்சதும் தண்ணி ஊற்றும் போது ஷவர் கப் இல்லைன்னா பூவாளின்னு சொல்லுவாங்க, அதை வச்சு தான் தண்ணி ஊற்றணும். ரொம்ப ஃபோர்ஸாக தண்ணி ஊற்றினோன்னா விதைகள் எல்லாமே ஒரு பக்கமாக ஒதுங்கிடும். அப்புறமா அந்த ஒரு இடத்துல மட்டும் அதிகமாக கீரை வந்திருக்கும். ஒரே இடத்துல அதிக கீரை வந்துச்சுன்னா அது முழு வளர்ச்சி இருக்காது. கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறமா சின்ன டியூப் வச்சு தண்ணி ஊற்றலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நாட்டு சரிஞ்சு போனாலும் கடைசியில் கட்டுக்கட்டாக கீரை கிடைக்கும். மற்ற செடிங்க மாதிரி கீரைக்கு உரம் எதுவுமே தேவையில்லை. ஃபஸ்ட்டு நம்ம போட்ட மண் கலவையே போதுமானது. கீரைகள் வந்து பூக்கணும் காய்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ பெருசாக உரம் எதுவுமே தேவையில்லை. ஒருவேளை கீரை சரியாக வளராமல் போச்சு அப்படின்னா அதுக்கு காரணம் அதோட விதைகளாக கூட இருக்கலாம், இல்லைன்னா கிளைமேட் சேஞ்சஸாக கூட இருக்கலாம். சில சமயம் தரமில்லாத கீரை விதைகளை விதைச்சிருப்போம், அதனால கூட கீரை சரியாக வளராமல் போகலாம். நம்ம தோட்டத்தில் எந்த மாதிரி கீரைங்கள்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரைக்கீரை, தண்டங்கீரை, பசலிக்கீரை, மணத்தக்காளி கீரை, பொன்னாங்கண்ணி கீரையெல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கீழாநெல்லி கீரை. இது ஜாண்டிஸ், தோல் சம்மந்தமான எல்லா நோய்களுக்குமே இது ரொம்ப நல்லது. முக்கியமாக கல்லீரல் சம்மந்தமாக எல்லா நோய்களுக்குமே இந்த கீழாநெல்லி கீரையை சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக குணமாயிடும்.
சில பேருக்கு கீழாநெல்லிக்கீரை எப்படி இருக்குன்னு தெரியாது, அவங்களுக்காக சொல்கிறேன். இதோட இலைகளுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா கடுகோட ரொம்ப குட்டியான சைஸில் விதைகள் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறது தான் கீழாநெல்லிக்கீரை. இதுதான் இதோட முக்கியமான அடையாளமே. இந்த கீரையை மோர் கூட கலந்து குடிக்கும்போது வயிறு சம்பந்தமாக எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும். பொதுவாக மழை காலத்தில் அரைக்கீரை, தண்டங்கீரை, சிறுகீரை இந்த மாதிரி கீரையெல்லாம் வளர்க்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா ஓங்கி ஒரு மழை பெஞ்சால் போதும், கீரை நாற்றுகள் எல்லாமே சரிஞ்சு போயிடும். அதனால் இந்த மாதிரி கீரையெல்லாம் நம்ம வெயில் காலத்தில் வளர்க்குறதே ரொம்ப நல்லது. பொதுவாக இந்த கீரை செடிங்களுக்கு பூச்சி தாக்குதல் வராது. ஒருவேளை அப்படி வந்துச்சுன்னா வேப்பெண்ணெய் கரைசல் தெளிக்கலாம், அப்படி இல்லைன்னா சாம்பலை தூவி விடலாம். ஒரு பக்கெட்டில் 4 லிட்டர் தண்ணி எடுத்துக்கலாம். இதில் 3 ஸ்பூன் வேப்பெண்ணெய், 2 ஸ்பூன் ஷாம்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தொடர்ந்து ஒரு 2-3 நாளைக்கு இதை கீரை செடிங்க மேலே தெளித்து விடலாம். இந்த மாதிரி செய்யும்போது எந்த ஒரு பூச்சி தாக்குதலுமே வராது. குறுகிய காலப்பயிரில் முதலிடம் கீரைக்கு தான். அது விதைச்சதுலேருந்து 4வது வாரத்திலேயே அறுவடை செஞ்சிடலாம். அரைக்கீரை, தண்டங்கீரையை வேரோடு பிடுங்காமல் அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் இடம் இருந்தால் கூட போதும், கீரைகள் ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டு தோட்டத்திலேயே வளர்க்கலாம். 4-5 வாரத்திலேயே அறுவடையும் செஞ்சிடலாம். கடைகளில் காசு கொடுத்து கண்ட கண்ட மருந்தடித்த கீரைகளை வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக நாமளே நம்ம வீட்டிலேயே எந்த ஒரு தேவையில்லாத மருந்தும் அடிக்காமல் நல்லா ஆரோக்கியமான ஃப்ரெஷ்ஷான கீரையை வளர்த்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாமே. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் விதவிதமாக நிறைய கீரைகள் வளர்க்குறீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என் கூட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு கார்டன் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.